அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் கலைந்தே காப்பாற்று அன்னை தேவி பராசக்தி என்னை படைத்தது உன் சக்தி வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலின் கரையேற்று தில்லை சிதம்பர பத்தினியே நெல்லையில் வாண்டிடும் உத்தமியே திருவடி மலரினை தொழுதிடுவேன் திருவருள் புரிந்தனை காப்பாற்று ஓங்கார பொருளும் நீதானே உலகம் என்பது நீதானே காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே அம்மா தாயே உனை வேண்டி அழுதிடும் என்னை தாளாட்டி அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய் உள்ள கோயில் உன் கோயில் உயிரும் மூச்சும் முன் பேச்சும் செயலும் உன் செயலே பெருகட்டும் உந்தன் பேரருளே அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி அன்பாயனையே ஆதரித்து அல்லல் கலைந்தே காப்பாற்று